ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிறது Maggi சொல்லித்தரும் நுகர்வு பாடம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், Maggi நூடுல்ஸ் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு இந்திய உணவாகவே மாறி ஒவ்வொரு வீட்லேயும் சாப்பிடப்படுகிறது. Maggi சமைக்காத வீடுகளே இல்லை. இந்த ஒரு பொருள் எப்படி வாங்கப்படுகிறது, அதன் நுகர்வு எப்படி, அதன் மூலம் நாம் செலவு சம்பந்தப்பட்ட அணுகுமுறைகள் எப்படி, நாம் அதை எப்படி பார்க்குறோம், ஃபஸ்ட் அதை பற்றி நமக்கு என்ன தெரியுதுன்றது இந்த பாட்காஸ்டுடைய சாராம்சம். எல்லாருமே Maggi வாங்கியிருக்கீங்க. மேகியோட விலை அநேகமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த Maggi இன்னைக்கு 70 கிராம் பேக்கில் வருது. ஒரு பேக்கெட் வாங்கினா 70 கிராம். அதை நீங்கள் தண்ணீரோடு சேர்ந்து சமைத்து சாப்பிடுகிறீர்கள். பொதுவாக இது நுகர்வு செய்யப்படும் விதங்கள் ரெண்டு. ஒன்று, 70 கிராம் பேக்கை வாங்கி கட் பண்ணி யூஸ் பண்ணுறது. இன்னொன்று, இந்த பாத்திரம்லாம் எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே நேரடியாக அந்த கப்லேயே சாப்பிட்ற மாதிரி வரக்கூடிய ஒரு வடிவம், அது பேர் தான் கப்போ நூடுல்ஸ். ரெண்டுத்துலேயுமே ஒரே அளவு Maggi தான் இருக்குது, 70 கிராம் தான் இருக்குது. ஆனால் வசதிக்காக என்ன நடக்குதுன்னாக்கா, சூப்பர் மார்க்கெட்டில் போகும்போது இந்த கப்பை எடுத்து டக்கு டக்குன்னு போட்டுக்கிறாங்க. அதுவும் குழந்தைங்க அதை எடுத்து போடுறது ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்களுக்கு தாங்களே செஞ்சுக்கிறதுக்கு அது ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க அந்த கப்போ நூடுல் எடுத்து போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை வீட்டில் கெட்டிலில் பாயில் பண்ணி அதை அப்படியே ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறாங்க. இதன் மூலமாக அவங்களே செய்கிறதாக அவங்களுக்கு ஒரு திருப்தி. அவங்க அதை கற்றுக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனால் இந்த பேக்கெட்டை வாங்கி செய்யறதுக்கும் இந்த கப்போ நூடுலை வாங்கி செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு பாருங்க. அதுதான் நம்முடைய சேமிப்பு சார்ந்த ஒரு உளவியல் இருக்குது. அதில் தான் பேக்கெட்டாக விற்கிறதோடைய விலை வெறும் 12 ரூபாய். அதே அளவு நூடுல்ஸை நீங்கள் கப்போ நூடுலில் வாங்கினீங்கன்னா 45 ரூபாய் விலை. ஸோ 32 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம யோசிக்காமலே செலவு பண்ணுறோம். அதே அளவு, அதே உணவு, அதே அனுபவம் எல்லாம் ஒன்று தான். இதே விஷயத்த ஒரு செராமிக் மக்கை வச்சுட்டு ஒரு மூடி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த மக்கில் இந்த கட் பண்ணி போட்டு ஒரு மூடியை போட்டிங்கன்னா அதே கப்போ நூடுல் உங்களுக்கு மக்கில் கிடைக்கும். ஆனால் நம்ம அதை யோசிக்கிறதே இல்லை. ஏன்? ஏன்னா சூப்பர் மார்க்கெட் வந்ததுலேருந்து விலையை பார்க்குற அந்த கலாச்சாரமே நமக்கு குறைஞ்சி போயிடுச்சு. உள்ளே போகிறோம், அவசர அவசரமாக எடுத்து போட்டுட்டு சீக்கிரம் பில்லிங்க்கு வந்துட்டு அந்த பில்லிங்கில் அவங்க சொல்கிற மொத்த நம்பர் ஒன்று தான் பார்க்குறது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு எல்லோருமே வந்து விட்டோம். இப்போ ஒரு வீட்டில் 4 பேக்கெட் Maggi வாங்குறீங்கன்னா எவ்வளோ சேவ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள்.
அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஹேபிட். இந்த ஹேபிட்ஸை நம்ம எப்படி ஃபார்ம் பண்ணோம், எப்போ ஃபார்ம் பண்ணோம்? இந்த ரெண்டுத்துக்கு விலை அதிகம் இல்லாத, விலை வித்தியாசம் அதிகம் இல்லாத காலகட்டத்தில் நம்ம இந்த ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணிக்கோம். ஆனால் காலப்போக்கில் நம்முடைய நுகர்வு கலாச்சாரத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்ட நிறுவனம் என்ன பண்ணுறான், உன்னோட விலையை ஏற்றிக்கிட்டே போகிறான், இன்னொன்று விலையை அப்படியே வைக்கிறான். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ஒரு பேக்கெட் விற்கிறதுக்கு ஒரு கப் விற்றா அவனுடைய லாபம் பல மடங்கு அதிகம்ன்றது அவனுக்கு தெளிவாக தெரியுது. நாம் இதை பார்க்காம வாங்குவோங்கிறத அவன் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கான். இது மட்டும் அல்ல, இந்த நுகர்வு கலாச்சாரம் இன்னும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பல இடங்கள்ல நம்ம அறியாமல் நடந்துகிட்டு இருக்கோம். அது நம்மளை பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம எப்படி பணம் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறதுடைய ஒரு பிம்பம். அது ஒரு extract of our total behaviour. மொத்தத்தில் நம்ம எப்படி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதுடைய சாராம்சம் அது. அந்த இடத்துல தான் நாம் மாறணும், மாற்றிக்கணும். Maggi சாப்பிடாதீங்க, குழந்தைங்க கொடுக்காதீங்க அப்படின்லாம் போதனை பண்ணுறது என்னுடைய கருத்து இல்லை. உணவு என்பது ஒவ்வொருத்தரோட விருப்பம், அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஒரு சாய்ஸ். அதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வாங்கும்போது, ஒரு பொருளை வாங்கும்போது அதே பொருளை வேறு விதமாக நம்ம நுகர்வுக்கு எடுத்துக்கும் போது எப்படி நம்மளால் பணத்தை சிக்கனமாக மிச்சப்படுத்த முடியுது அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல வரேன். இந்த ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தை ஒரு குழந்தைக்கு காமிங்க. ஒரு Maggi வாங்கி கொடுக்கும்போது வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு வந்து பணத்தை எப்படி சரியாக செலவு பண்ணுறதுங்கிற பாடம் கற்றுத்தரப்படும். கடைக்கு கூட்டிகிட்டு போங்க, இது ரெண்டோத்தோட விலையை கம்பேர் பண்ண சொல்லுங்கள், வெயிட்டை கம்பேர் பண்ண சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு. அவங்களே சொல்லுவாங்க இது தேவையில்லை, இதையே வாங்கிக்கலாம் சீப் பண்ணு. அது மட்டும் இல்லை, அது மாதிரி தொடர்ந்து ஒரே பொருளை வாங்கும்போது எந்த பொருள் அவங்களுக்கு விலை சாதகமாக இருக்கிறது, அதை வாங்குறதுனால எப்படி பணம் சேவ் பண்ண முடியுன்ற அந்த ஒரு பார்வை அவங்க மைண்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து அந்த பயணத்தில் போவாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு அழைத்து கொண்டு போய் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களையும் சொல்லித்தர முடியும், அவங்களை கெடுக்கவும் முடியும். நாம் என்ன செய்கிறோங்கிறது ஒவ்வொரு குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த பெற்றோர் சிந்தித்து அவங்கள அழைத்து கொண்டு போய் அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய இடத்துல தான் இருக்கும். அவங்க போனாக்கா ஏதாவது கேட்பாங்க, வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவங்கள கூட்டிகிட்டு போகாமல் இருக்கிறதும் நல்லதில்லை. அதே சமயத்தில் கூட்டிகிட்டு போய் இது மாதிரி விஷயங்களை சொல்லித்தரணும். பட்ஜெட்டிங்னா என்னென்னு சொல்லித்தரலாம், எப்படி ஒரு பொறுப்பாகவும் இன்டெலிஜென்ட்டாகவும் செலவு பண்ணணுங்கிறத சொல்லித்தரலாம். இந்த Maggi பாடம் ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நீங்களே எடுத்து சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் இந்த யூடியூப்பில் பேசுவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.